அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் ஒவ்வொரு ராசிக்கும் வார பலன்கள் பார்க்க போகிறோம். அதில் முதல்ல மேஷ ராசிக்கு ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த வாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். மேஷ ராசி அன்பர்களே, ஜூன் இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பது வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள்லாம் வெற்றியாக மாறக்கூடிய வாரமாக இருக்குது. வேலையில் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளோட பாராட்டு கிடைக்கும். புதிய திட்டங்களில் முன்னேற்றம் வரும். பணமெல்லாம் திருப்திகரமாக வரும். பழைய கடன்களை தள்ளுபடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உறவுகளில் ஒற்றுமை ஏற்படும். குடும்ப அமைதி ஏற்படும். காதல் உறவுகளில் உறுதி பெறும். திருமணத்துக்கு வந்து வாய்ப்பு ஏற்படுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் உடம்பு தான் சோர்வாக இருக்குமே தவிர மற்றபடி ஆரோக்கியம் நல்லா தான் இருக்கும். செவ்வாய்க்கிழமை முருகனை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை தான் இந்த வாரத்தில் அதிர்ஷ்டமான நாளாக இருக்கு. இங்கே ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி மூ மூணாம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாசத்துல பணவரவு, தொழிலில் வளர்ச்சி, இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு இந்த வாரத்தில் நடக்கும். வேலையில அதிகமாக இருக்கும், வேலை அதிகமாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் இருக்கக்கூடிய முயற்சி வந்து வெற்றி வெற்றியில வெற்றி கிடைக்கும். நீங்கள் இருக்க முயற்சினா வெற்றி கிடைக்கும். பணம் வந்து எதிர்பார்த்த அளவுல பணமும் கிடைக்கும். வங்கியில பேங்க் பொறுத்தளவுல நீங்க வந்து உங்க உங்க காரியங்கள்லாம் இந்த வாரத்துல சுலபமா முடிச்சுக்க முடியும். பேங்க் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். குடும்பத்துல அமைதி உருவாகும். உறவுகளோட ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு வந்து திருமண ஏற்பாடுகள் நல்ல முறையில நடக்கும். உடம்புல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதனால சாப்பாட்டுல மட்டும் கட்டுப்பாடா இருக்கணும். வியாழக்கிழமை அன்னைக்கு பெருமாளை போய் வணங்குறது, இல்லாட்டினா ஓம் நமோ நாராயணாய நமஹா அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை இந்த வாரத்தை பொறுத்தல உங்களுக்கு அதிர்ஷ்ட நாளா இருக்கு. அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜூன் இருபத்தி மூணு இருபத்தி ஒம்பது வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு வளர்ச்சியும் இருக்கும், நம்பிக்கையும் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் அதிகமாக வர கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்குது. வேலையில் புதிய நீங்கள் எடுக்கக்கூடிய உங்களுடைய முடிவுகள், உங்களுடைய சிந்தனை, இதெல்லாம் மற்றவங்களை வந்து ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். பணம் வந்து நல்லபடியாக தான் இந்த இந்த வாரத்தில் வரும். பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். குடும்பத்திலையும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்களோட சந்தோஷமாக அந்த வாரம் செலவு பண்ணுறதுக்கான டைம் வரும்.
சிலருக்கு காதல் நிச்சயதார்த்தம், அதாவது திருமணத்தை பொறுத்தளவுல சில பேருக்கு நிச்சயதார்த்தம் ஏற்படும். காதல் பண்றவங்களுக்கும் நல்லா தான் இருக்கும். உடல் நலம் நல்லா இருக்கும். பயணங்கள்ல கவனமா இருக்கணும். புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளை வழிபடுறது, துளசி வாங்கி சாத்துறது இதெல்லாம் நல்லது. இந்த வாரத்தை பொறுத்தளவுல புதன்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளா இருக்கு. அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, இந்த மாதம் ஜூன் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய வார பலன்களை நம்ம பார்க்க போறோம். இந்த வாரத்தை பொறுத்தளவுல நல்ல ஒரு சீரான முன்னேற்றமா தெரியுது. வேலையில புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். உங்களுக்கு மேலே உள்ளவங்களுடைய நம்பிக்கையும் உங்களுக்கு கிடைக்கும். பணமும் வருமானமும் அதிகரிக்கும். ரொம்ப நாளா முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு காரியம் இந்த வாரத்துல நல்ல வெற்றி தரக்கூடிய நேரமா இருக்கு. குடும்பத்துல அமைதியா இருக்கும். வீடு கட்டுறது, வீடு சம்பந்தமான திட்டங்கள் எல்லாமே இந்த மாசம் ஜெயிக்கும். திருமண முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். திங்கட்கிழமை அன்னைக்கு சந்திரனுக்கு வெள்ளை பூவால அர்ச்சனை பண்றது ரொம்ப நல்லது. இந்த வாரத்தை பொறுத்தவரை திங்கட்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்ட நாளா இருக்கு. அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய வார பலன்களை உங்களுடைய ராசிக்கு பார்க்க போறோம். இந்த வாரத்தை பொறுத்தல உங்களுடைய முயற்சிக்கு நல்ல பாராட்டு கிடைக்கும். புதிய வாய்ப்புகளும் இந்த வாரம் கிடைக்கும். வேலையிலையும் மேலேருந்து உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். ஏற்கனவே செஞ்ச முயற்சியெல்லாம் இந்த வாரத்துல நிச்சயமா வெற்றியா முடியும். நீங்க எதிர்பார்த்ததை காட்டிலும் பணம் அதிகமா கிடைக்கும். சேமிப்பும் அதிகமாகும். குடும்பத்திலையும் மகிழ்ச்சி நிலவும். சொந்தக்காரங்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். திருமண முயற்சிகள்லாம் நல்லா இனிமையா இந்த வாரத்துல நடக்கும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மனசுல உற்சாகம் அதிகரிக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானை வணங்குறது நல்லது. இந்த வாரத்தை பொறுத்தவரை ஞாயிற்றுக்கிழமை தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளா இருக்கு. அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் இருபத்தி மூணாம் தேதி ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த வாரம் நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. நிறைய மாற்றங்கள் வரும்னு நம்ம நீங்க நம்பலாம். வேலையில உங்களுக்கு மேல இருக்கிறவங்களுடைய நம்பிக்கை உங்க மேல அவங்க வச்சிருக்க அவங்க அவங்கள உங்க மேல நம்பிக்கை கிடைக்கும். உங்களுடைய அதனால உங்களுடைய ஆலோசனை எல்லாம் இருக்குல்ல, நீங்க சொல்ல யோசனைக்கெல்லாம் அவங்கள்ட்ட மதிப்பு கிடைக்கும். பணம் வர வந்து உங்களுக்கு வருமானம் சீரா இருக்கும்.
சிறிய முதலீடுகள்லாம் லாபம் கிடைக்கும். வீண் செலவுகளை வந்து கட்டுப்படுத்திங்க. குடும்பம் அமைதியாக இருக்கும். உறவினர்களோட ஆதரவு தருவாங்க. திருமண பேச்சுக்கள் நடக்கும். இந்த வாரத்தில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. சாப்பிட்றது நேர நேரத்துக்கு சாப்பிடணும். கரெக்டான நேரத்துக்கு தூங்கணும். ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் தூக்கம் தேவை. அதனால கரெக்டான நேரத்துக்கு தூங்கணும் தூங்கணும். புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு துளசி சாத்தி வழிபடுறது நல்லது. இந்த வாரத்தை பொறுத்தல புதன்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளா இருக்கு. அன்புள்ளம் கொண்ட துளாராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தளவில் துளாராசி அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றமான வாரம் அப்படின்னு சொல்லணும். ரொம்ப காலம் கழித்து இந்த வாரம் உங்களுக்கு முன்னேற்றமாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாராலையும் பாராட்டப்படும். அதனால புதிய பொறுப்புகளும் கிடைக்கும். பண வரவு நிலையாக இருக்கும். அதை திட்டமிட்டு முதலீடு பண்ணீங்கன்னா நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். உறவினர்கள் நல்லா உங்களை மதிக்கிறதுக்கு, உறவினர்கள் இடையில உங்களுக்கு மதிப்பு ஏற்படும். திருமண பேச்சுக்களும் நல்லபடியாக நடக்கும். ஆரோக்கியம், உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். முன்ன இருந்த மாதிரி இல்லாமல் மனசு இந்த இந்த ட்ரிப்பு வந்து மனசு கொஞ்சம் நல்லா இருக்கும் இந்த வாரம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெய் தீபம் ஏற்றி வணங்குங்க. வெள்ளிக்கிழமை இந்த வாரத்தை பொறுத்தல உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். இந்த வாரத்தை பொறுத்தல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல நீங்க நினைச்ச காரியம் நடக்கிறதுக்கும் முன்னேற்றத்தை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை போறதுக்கும் நல்ல சான்சஸ் இருக்கு இந்த வாரத்துல. வேலையில இருக்கக்கூடிய ஏற்கனவே சிக்கலா இருந்திருக்கும், அது பத்தின முடிவே தெரியாம இருக்கும். வேலையில இருக்கக்கூடிய சிக்கல்கள் முடிஞ்சு தெளிவான முடிவுகள் இந்த வாரத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மேல உங்களுக்கு மேல இருக்கிறவங்க வந்து உங்களுடைய முயற்சியை பாராட்டுவாங்க. பண வருமானம் அதிகரிக்கலாம். பழைய பாக்கியெல்லாம் உங்களுக்கு வசூலாகும். குடும்பத்துல நல்ல ஒற்றுமை இருக்கும். உறவினர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் தீரும். ஒரு சிலருக்கு ஜாதக அவங்களுடைய ஜாதகப்படி திருமண யோகம் கிடைக்கும். உடம்பு ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும். சாப்பிடும்போது கவனமா இருங்க. சாப்பாட்டுல சத்தான உணவுகள் சாப்பிடுங்க. தேவையில்லாத சாப்பாடு வந்து உங்களுக்கு உடம்பு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். செவ்வாய்க்கிழமை முருகனை வணங்குங்க. செம்பருத்தி பூ வச்சு முருகனுக்கு அர்ச்சனை பண்றது நல்லது. இந்த வாரத்தை பொறுத்த செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளா இருக்கு.
தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தளவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு வளர்ச்சியும் வெற்றியும் உங்கள் பக்கம்தான். வேலையில் வந்து உங்களுக்கு மதிப்பு அதிகமாக இருக்கும். புதிய திட்டங்களுக்கு இப்போ இந்த வாரம் துவக்கமாக இருக்கும். இந்த இந்த வாரம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. பண வருமானம் வந்து திருப்தியாக இருக்கும். நீங்கள் பண்ணக்கூடிய முதலீடுகள்னால லாபங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்கள்ட்டேருந்து ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு திருமண முயற்சிகள் அவங்க ஜாதகத்துலேயும் இருக்கணும் இல்லையா, அது மாதிரி அவங்க ஜாதகத்தில் நல்ல சுச்சுவேஷன் இருந்தால், நல்ல தசாபுத்திகள் இருந்தால் திருமண முயற்சி வெற்றி வெற்றி அடையும். ஆரோக்கிய நல்ல நிலைமையில இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானுக்கு சிவப்பு மலர்களால் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வாரத்தை பொறுத்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கு. மகர ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவுல உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துக்கும் வெற்றி கிடைக்கும். வேலையில வந்து மேல் அதிகாரிகள்ட்டேருந்து நம்பிக்கை உங்க உங்க மேல நம்புவாங்க. அதனால உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் கிடைக்கும். நீங்க திட்டம் போட்டபடி எல்லா செயல்களும் வெற்றி அடையும். பண வருமானம் நல்ல முறையில் இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. செலவு பண்ணும்போது கட்டுப்பாடாக இருக்கணும். குடும்ப உறவுகள் ஏற்கனவே இந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பேச்சுவார்த்தைகளை நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். திருமண முயற்சிகளும் இந்த வாரம் ஏதான பேச்சுவார்த்தைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் சாதகமாக இருக்கும். ஆரோக்கியம் நல்லா இருந்தால் கூட தூக்கம் இல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. நல்லா தூங்குறதுக்கு முயற்சி பண்ணணும். சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வர பகவானுக்கு நெய் விளக்கு போடுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல நல்லது கிடைக்கும். சனிக்கிழமை இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கு. அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த வாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வாரம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான வாரமாக இருக்கு. வேலையில வந்து புதிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. பணம் வர வருவாய் வந்து பணம் வரது வரது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூடுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதே மாதிரி செலவுகளும் கூடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஆனால் செலவு வந்து கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி தான் நிறமும். ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உறவுல இருந்த சிக்கல்கள்லாம் குறையும்.
சிலருக்கு யாரும் ஒரு சில பேருக்கு அவங்களுடைய தசாபுத்திப்படி திருமண பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்கிறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்கு. ஏற்கனவே இருக்கக்கூடிய நோயினுடைய தாக்கங்கள் குறையும். உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதனால தினமும் எக்ஸசைஸ் பண்ணுறது, மனசுக்கு யோகா பண்ணுறது ரெண்டுமே நல்லது. உங்களுக்கு ஜென்மத்தில் ராகு இருக்குன்னா தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு விநாயகரை வழிபடுங்க. வியாழன் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்குது இந்த வாரத்தை பொறுத்தளவில். மீனராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தளவில் ஜூன் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஒம்பது வரைக்கும் உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். வேலை வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வந்து வேலை பளுவும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பண வரவுகள் ஓரளவு சராசரியாக இருக்கும். ஆனால் செலவுகள் மட்டும் கூடும். அதனால எல்லாத்தையும் திட்டம் பண்ணி செலவு செயல்பட்டீங்கனாலே இந்த பிரச்சனையை நீங்கள் சமாளிச்சிடலாம். குடும்பத்தில் ஒற்றுமை இருந்தாலும் ஏற்கனவே இருந்த மன வருத்தங்கள்லாம் கொஞ்சம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் தெரியுது. நட்பு வந்து காதலாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து அதை அணுகுங்க. திருமண முயற்சிகள் வந்து நல்ல தீவிரமாக ஆறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நீங்கள் தினமும் வேண்டிய அளவுக்கு ஓய்வு எடுக்கிறதுலையும் சாப்பிட்றதுலையும் ஒரு கவனம் வச்சுக்கோங்க. பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தல வியாழக்கிழமை பெருமாளை வ துள பெருமாளை வணங்குங்க. வியாழக்கிழமை பெருமாளை வணங்கும் போது துளசி வாங்கி வச்சு வணங்குங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வியாழக்கிழமை இந்த வாரத்தை பொறுத்தல உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கு. நன்றி.